விநாயகர் முதலும் முடிவும் இல்லாத கடவுள் அப்படின்னாலும் அவர் ஞானத்தின் வடிவமாக யானை முகத்தோடு தோன்றிய தினத்தையே அவதார தினமாக நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வேண்டுதலாக வைக்கப்பட்ட சிதறு தேங்காய் உடைக்கலாமா வேண்டாமா, எத்தனை எண்ணிக்கையில் உடைக்க வேண்டும், குறிப்பாக பெண்கள் சிதறுகாய் உடைக்கலாமா வேண்டாமா, அப்படி பலவிதமான கேள்விகளுக்கான பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போது. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. விநாயக பெருமானின் அவதார தினமாக கொண்டாடப்படும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா அப்படிங்கிறது ரொம்பவே சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். வரும் புதன்கிழமை ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாட போகிறோம். நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானின் அவதார தினத்தையே நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். இந்த நாளில் நிறைய பேர் விரதமிருந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்வாங்க. அதுவும் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் அவதரித்த இந்த திருநாளை ஆண்டுதோறும் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். ஆவணி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை சதுர்த்தி திதியிலேயே விநாயக பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த விநாயகரின் ரொம்பவே முக்கியமான வேண்டுதலாக சொல்லப்படும் அந்த சிதறு தேங்காய் எத்தனை எண்ணிக்கையில் உடைப்பது மிக மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றியும், பெண்கள் குறிப்பாக அந்த சிதறு தேங்காய் உடைக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கும் பதிலாக தான் இந்த பதிவு இருக்குது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீடுகளிலும் பொது இடத்திலும் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அப்பம், அவல், பொறி, பழங்கள் இப்படி நிறைய விஷயங்களை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.